தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெறும்பொழுது அதனை கேள்வியாக கேட்காமல் தகவல் கேட்க வேண்டும் என்றும், உரிய தகவலை அளிக்காத அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தகவல் அறியும் உரிமை சட்ட மாநில ஆணையர் செல்வராஜ் தெரிவித்துள்ளார். வேலூரில் நடைபெற்ற தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குறித்த விழிப்புணர்வு கூட்டத்தில் மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மாநில ஆணையர் முனைவர் செல்வராஜ் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எவ்வாறு தகவல்களை பெறுவது என்பது குறித்து விளக்கினார். தகவல் பெறும்பொழுது அவைகளை தகவலாக கேட்க வேண்டும் என்றும், கேள்வியாக கேட்கும் மனுக்கள் நிராகரிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அந்தந்த துறை சார்ந்த தகவல்களை பெறும் உரிமை அனைவருக்கும் உண்டு என்ற அவர், மக்கள் கேட்கும் தகவல்களுக்கு துறை சார்ந்த அதிகாரிகள் உரிய பதிலை முப்பது முதல் முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள் அளிக்க வேண்டும் என்றும், அப்படி வழங்காத அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அபராதம் விதிக்கப்படும் என தெரிவித்தார்.
இன்ஃபர்மேஷன் கரெக்டான இன்ஃபர்மேஷன் என்ன இன்ஃபர்மேஷன் எனக்கு கிளியராக இருக்கணும். நீங்கள் கேட்கறதுக்கு விரிவாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். You cannot question, question பண்ணக்கூடாது. ஏன் ஏன் எப்படி எதற்கு அது போல கொஸ்டின் வடிவில் இருக்கக்கூடாது. கொஸ்டின் வடிங்கிற போது நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷனை கேட்கும்போது கொஸ்டினாக வரக்கூடாது. ஏன் இந்த பைப்பு போடல, இந்த தெருவில் ஏன் வாட்டர் டேங்க் போடலன்னு அப்படி கேட்கக்கூடாது. இந்த தெருவில் எந்த எப்போ எப்போது பைப் லைன் கொடுத்தீங்க, அந்த தகவல் எனக்கு கொடுங்க. எதுவுமே தகவல் தாங்க, தகவல் தாங்க, ப்ரொவைட் இன்ஃபர்மேஷன் அந்த வேர்டிங்கில் இருக்கணும்.